Praise the Lord. Cain, ஆதியாகமம் நாலு. காயீன் ஆதாம் ஏவாள் என்பவர்களின் மூத்த மகன். காயீன் நிலத்தை பயிரிடும் வேலை செய்து வந்தான். காயின் கர்த்தருக்கு நிலத்தின் கனிகளை காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆனால் கர்த்தர் அவனுடைய காணிக்கையை அங்கீகரிக்கவில்லை. காயின் எரிச்சல் கொண்டு தன்னுடைய சகோதரன் ஆபேலுடைய காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்ததினால் அவனை கொன்றான். காயின் கர்த்தர் சத்தத்துக்கு கீழ்ப்படியாதவன். கர்த்தரிடத்தில் இருந்து சாபத்தை பெற்றவன். காயின் கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்ளும் போது காயினை யாரும் கொன்று போடாதபடிக்கு அவன் மேல் தேவன் ஒரு அடையாளத்தை போட்டார். காயின் ஏதேனுக்கு கிழக்கான நோத் என்னும் தேசத்தில் குடியிருந்தான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.